Taarak Mehta Ka Ooltah Chashmah.
இங்க பாருங்கப்பா, இன்னைக்கு இந்த பனிக்கட்டியில ஸ்கேட்டிங் பண்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது.
டாக்டர் குலாட்டி சொல்லுங்க, உங்களோட இந்த ski கியர் என்னெல்லாம் பண்ணும்?
உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் சொல்ற அசிஸ்டன்ட் ராஜு, முதல்ல கொஞ்சம் நீங்க தள்ளி போறீங்களா?
அடடா, இந்த குலாட்டி பேருக்கு ஏத்த மாதிரி இந்த கலக்கு கலக்கிறாரு.
அப்பா, இப்ப நம்ம எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்?
ஆஹா, சரியா சொன்னா. வாங்க வாங்க, நாமளும் போகலாம். இங்க பாருங்க பசங்களா, ஸ்கீயிங் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணணும், குறும்புத்தனம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா?
உங்க நாலு பேரையும் பாத்துக்க வேண்டிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஒருவேளை உங்க யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இந்த உலகத்தையே புரட்டி போட்டுருவேன். அட என்ன இது, எவ்வளவு வேகமா காத்தடிக்குது!
ஐஸ் கட்டி உடம்புக்குள்ள ஐஸ் கட்டி போயிடுச்சு, யாராவது எடுத்து விடுங்க. வாங்க சீக்கிரம் வாங்க, எடுங்க. கட்சியில இந்த போப்பட்ல என்ன அசைச்சு புட்டானே. வாங்க போலாம்.
Ready, steady.
சித்தப்பா பாத்து பத்திரம். ஜேட்டானே என்ன பண்றீங்க?
இது ரொம்ப ஜாலியா இருக்கு. அடடா அடடா, எல்லாரும் தள்ளி போங்க, இந்த பட்டன் இப்போ ஒண்ணு வேலை செய்ய மாட்டேங்குது.
அட என்னப்பா நீ எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற? அட எதிர்க்க பார்த்து ஸ்கீயிங் வண்டிய ஓட்டுங்க.
என்ன மன்னிச்சிடுங்க, இந்த சந்தோஷமான மூமெண்ட்னால என்னுடைய வெலாசிட்டி கொஞ்சம் டபுள் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் ட்ரபிள் எல்லாம்.
சரிங்க சார், கிளம்புறேன்.
அட அச்சச்சோ, அவர் என்னுடைய ski போர்டை எடுத்துட்டு போயிட்டாரே. ஆமா, இப்ப எங்க போற? இது வரைக்கும் அந்த எக்யூப்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணவே இல்ல.
எங்க அப்பாவை சேவ் பண்ற மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட இதை கொடுத்துறேன் அங்கிள்.
அடி ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்? என் இதயமே நின்னுடு போல இருக்கே.
பயப்படாத மருமகளே, Tappu பாத்துப்பான்.
எல்லாரும் குனிஞ்சுக்கோங்க. மாமா, கொஞ்சம் பார்த்து போங்க. இல்ல மாமா, நில்லுங்க. ஜாலியா இருக்கு.
அப்பா, கொஞ்சம் நில்லுங்க.
எப்படி நிக்கிறது? அந்த மரம் தான் என் வாழ்க்கையை காப்பாத்தும்னு நினைக்கிறேன்.
அப்பா, அந்த ப்ளூ பட்டன் அழுத்துங்க.
ஏன்பா ப்ளூ பட்டன் எங்க இருக்கு?
அப்பா, உங்க லெஃப்ட் ஹேண்ட் ஸ்டிக்ல இருக்கு.
நான் இந்த snow ல சவாரி பண்ணலான்னு வந்தா இப்ப காத்துல எல்லாம் சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்ல விஷயம் இல்லப்பா, சிங்கிள் டிக்கெட்ல டபுள் என்ஜாய்மெண்ட். ஏய்,
இப்ப என்ன பண்றது Tappu?
ஆ ஆ ஆ
என்ன பார்த்து சிரிக்கிறியா? இப்ப எப்படி கீழே போறது?
அப்பா, ஒருவேளை மறுபடியும் ப்ளூ பட்டன் அழுத்தணும்னு நினைக்கிறேன். எவ்வளவு ஜாலியா இருந்தது இல்லப்பா.
என்னது இதுவா ஜாலி? இது ஜாலி இல்ல, தண்டனை.
கோலி, கோலி எங்க போனா?
ஏய் கோகி, நில்லுப்பா.
Sorry uncle.
என் கோலிக்கு எதுனா ஒண்ணுன்னா நான் இந்த உலகத்தையே புரட்டி போட்டுருவேன்.
சரி விடுங்க, நாம இந்த ஸ்னோமேன் அண்ணன் கிட்ட விசாரிப்போம். ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரே இது ஒண்ணு ஸ்னோமேன் இல்ல, இது வேற யாரும் இல்ல, நம்ம கோலி.
ஆனா அந்த கோலிக்கு பின்னாடி வர அந்த கோலா யாரு? ஓடுங்க. காப்பாத்துங்க.
முதல்ல நீ கீழே இறங்கு.
என்ன இது, நம்ம ஸ்கேட்டிங் ஏன் முன்னாடி போக மாட்டேங்குது? ஆஹா, பொப்பாட்டு என்ன காப்பாத்து!
சித்தப்பா, இந்த உலகத்தையே நான் புரட்டி போட போறேன்.
Taarak Mehta Ka Ooltah Chashmah.